முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விரைவில் திருமணம் நிகழ என்னென்ன பரிகார வழிமுறைகளை கையாள வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, மீனாட்சி சொக்கநாதரை தொடர்ந்து வழிபாடு செய்து வருவதும், மீனாட்சி அன்னையும் சொக்கநாதர் ஐயனும் ஒன்றாக அருள்பாலிக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தொடர்ந்து சென்று வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முருகப்பெருமானும் வள்ளி அன்னையும் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவதும், வள்ளி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமிகளின் திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்டு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருநங்கைகளுக்கு வஸ்திரதானம் செய்து அவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர்களினுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நம்மால் என்ன உதவிகளை செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் தொடர்ந்து செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் ஒரு குடும்பத்திற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருந்து விட்டாலே குலதெய்வமும் முன்னோர்களும் துணையாக இருந்து அந்த குடும்பத்திற்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் அத்தனையும் துணையாக நின்று நடத்தி வைப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமணம் சார்ந்த அளவுக்கு மீறிய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்வதும், சமூக வேற்றுமை என்னும் மனநோயோடு திருமண வரனை எதிர்பார்ப்பதும் மிக தவறான செயலாகும். ஆக இந்த கொடிய செயலை மனதில் இருந்து அகற்றிவிட்டு தர்ம நெறியோடு திருமண வரனை எதிர்பார்க்கக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் சுப காரியமானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறைவனும் இறைவியும் தம்பதிகளாக அருள்பாலிக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தொடர்ந்து சென்று வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, அன்பு நிறைந்த மனதோடு மனதார நம் இறைவனிடம் வேண்டிக் கொண்டால் அதற்குரிய வாய்ப்புகளை கட்டாயம் நமக்கு அமைத்து தருவான். ஆக அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அத்தனையும் நன்மையாக நடக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.